ரிஷப ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சமாச்சும் நிம்மதி கிடச்சிருமா, கொஞ்சமாவது நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டுருமான்னு காத்திருக்கின்ற உங்களுக்காக, உங்களுக்கே உங்களுக்காக மட்டுமே இந்த முப்பத்தோரு நாள் காத்திருக்கு. இத்தனை நாள் நீங்கள் காத்திருந்தீங்க, இப்போ இந்த முப்பத்தோரு நாளும் உங்களுக்காக காத்திருக்கு. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உங்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி கொடுக்குறத நீங்கள் பயன்படுத்திக்கிற போகிறீங்களா, இல்லை மறுபடியும் தூக்கி தானம் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத பிரபஞ்ச சக்தி எதிர்பார்த்து காத்திருக்கு. நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி இருக்கும். ரிலாக்ஸாக பயணிப்பீங்க. சும்மா ஒரு மன அழுத்தத்தோட நிம்மதி இல்லாமல் போராடின போராட்டம்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் உழைச்ச உழைப்பும் கைக்கு வர மாட்டேங்கி. சொந்த தொழில் பண்ணால் அதில் லாபம் வீட்டுக்கு வர மாட்டேங்கி. எப்படி போகுதுன்னு தெரில அப்படிங்கிற குழப்பத்தில் தான் இருக்கீங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க. ஒரு என்ன சொல்கிற தெளிவான மைண்டில் வேலை பார்த்து கூட உங்களுடைய வேலையில் உங்களை எந்த அளவுக்கு குறை சொல்லணுமோ, எந்த அளவுக்கு உங்களை குத்தம் சொல்லணுமோ, குத்தம் சொல்லி குத்தம் சொல்லியே பழகி பழகி உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களை மாதிரி ரியாலிட்டியாக வேலை பார்க்குறவங்க இன்னொருத்தவங்க பிறந்து தான் வரணும்னு தான் சொல்லணும்.